ஏற்கனவே அதில் கீழ்ப்பக்கம் வந்து ஒரு அந்த இடத்துக்காரரு போட்டு அதில் ஒன்றும் இல்லை, முடிச்சார்.
மீண்டும் திரு கம்பன் அவர்கள் இடத்துக்கு வந்திருக்கோம். இது ரெட்டியார்பட்டி, ஆலங்குளம் ரெட்டியார்பட்டி. ஏற்கனவே முத தடவை வந்து ஸ்கேன் பண்ணி போர்வெல் போட்ட இடம் அந்த இருக்குது. அது நேரடியாக வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. அடிஷனலாக இன்னொரு சோர்ஸ் இருந்தால் இந்த இடம் ஃபுல்லாகவே பயிர் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இன்னொரு போருக்காக இங்கே முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது தடவையும் இங்கே வந்து ஒரு ஸ்கேன் எடுத்தேன். இங்கே எதுவும் பாயிண்ட் அமையலை. அந்த ஓரத்தில் பார்த்தது இதை விட பெட்டராக அங்கே பாயிண்ட் அமையலை. இப்போ இந்த போரோட பெட்டரான பாயிண்ட் அமைதான்னு அதுக்கு தென்புறம் இது முதல் ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கேன் வடகிழக்கு மூலையிலேருந்து. ஆல்ரெடி அந்த ஓரத்தில் ஒரு 2 போர் சும்மா கிடக்கு. இது முதல் ஸ்கேனு இன்றைக்கி. இது 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். நம்ம ரெண்டாவது தடவை வரும்போது ஒரு ஸ்கேன் அந்த மூலையிலேருந்து இங்கே கவர் பண்ணிட்டோம் ஒன்று. அதனால் நமக்கு இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய ரெண்டாவது ஸ்கேன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் ஒரு வெர்டிக்கலாக ஒரு போர் போகுது பாயிண்ட் இருக்குது, அதை போடணுன்ட்டு இருக்காரு. பட் அது எனக்கு திருப்தி இல்லை. முதல் ஸ்கேன் முடிவில் அந்த பனை மரத்துலேருந்து இந்த 25.50 மீட்டர் டிஸ்டன்ஸில் 330 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ரொம்ப சுமாரான ஒரு ஊற்று இதில் இருக்குது. இது அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல போர்வெல் போட்டால் நம்ம ஏற்கனவே போட்ட போர்வெலுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதிலிருந்து ஏறக்குறைய ஒரு 60-70 மீட்ரு கிழக்கு தள்ளி இருக்குது. இது வேறு சரம். இந்த சரம் மேற்க கிழக்க போகும். இவங்க போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆனது இன்னும் கொஞ்சம் கிழக்கு கிடக்கு, 2 போர். ஸோ இது வித்தியாசமாக இருக்குது. இந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். அடுத்து ஒரு ஸ்கேன் பார்க்க போகிறேன். அந்த ஸ்கேன் முடிவில் ரெண்டில் எதை போடலான்னு முடிவு பண்ணலாம்.
சின்ன சின்ன வயலாக போட்டிருக்கலாம்.
இது அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து இந்த ஏற்கனவே போட்ட போருக்கு தெற்க இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ அந்த ரெண்டாவது ஸ்கேன் 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். இதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஆய்வு பண்ணி செஞ்சு கண்டுபிடிச்சி போட்ட போர்வெல். 5 HP motor ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி இதுக்கு கூட இதுக்கு இந்த வாழை தென்னைக்கு தான் பாயுது. மீதி உள்ள இடங்கள் நிறைய கிடக்கு. அந்த தேவைக்காக இன்னொரு போர்வெல் பாயிண்ட் பார்க்கறதுக்கு அவர் விருப்பம். ஆனால் 2 ஸ்கேன் தான் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த கிணறு அந்த இருக்குது, கருங்கல்லாம் வெட்டி வச்சுருந்தார். இந்த தண்ணி அங்கே போய் தான் நிறையுது, கிணத்துல நிறைஞ்சு இங்கே வருது. இப்போது நேரடியாக இங்கே தண்ணியை நேரடியாக விட்டுருக்காரு. இங்கே ஒரு லைனும் கிணத்துக்கு ஒரு லைனுமா விட்டுருக்காரு இந்த போர்வெல் தண்ணியை. இது மூணாவது ஸ்கேன்.
ம்.
இது 33 மீட்ரு தான் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இதை கடந்து ஒரு 45 மீட்டரில் வைக்கலாம். ஆனால் இங்கே பைப் லைன் கிடக்கு அண்டர் கிரவுண்டில்.
ஆனால் அதில் இதில் காட்டினாலும் அதை விட்டுற வேண்டியதானே.
அப்படி இல்லை, இது வந்து ஆழத்தில் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற மாதிரி காமிச்சுன்னு வைங்களேன், நமக்கு சந்தேகம் வரும்.
ஓ சரி சரி.
அதுக்கு எதுக்கு அந்த சந்தேகம்?
சந்தேகத்தை கிளப்பி விடுவோம் நிறையா.
ஆமாம் ஆமாம், அதனால் இங்கே தள்ளி வச்சுட்டேன்.
ம்.
ஏன்னா பூமிக்கு கீழே உள்ள தான் இது ஸ்கேன் பண்ணுது.
ஆமாம்.
கிணத்துல உள்ள தண்ணியை கூட ஆழத்தில் ஒரு 100 மீட்டரில் இருக்கிற மாதிரி காட்டுது.
ம்.
நம்ம இதுவா அதுவாங்கிறது சந்தேகப்பட வேண்டியது வரும்.
ஆமாம்.
ஸோ இந்த 3 ஸ்கேனோட இந்த பார்ட்டு ஃபுல்லாக ஓவர், போதும். ஆல்ரெடி இந்த ஏரியாவில் 3, அது ஒன்று 4, இன்றைக்கி பார்த்த ஸ்கேன் 3, மொத்தம் 7 ஸ்கேன் ஆகிட்டு. இப்போ 2 ஸ்கேன் முடிவில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட்டு கரெக்டாக அந்த போர்வெலுக்கு மேட்ச் ஆகி அதே சாரத்தில் நம்ம அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
இப்போ இந்த போர்வெல்லை விட கொஞ்சம் பெட்டராக மேல் ஊற்று வந்துடும் இன்றைக்கி நிலைமையில்.
வந்துடும். ம்.
ஆழத்தில் உள்ளது வந்து ஒரு சில ஸ்லைட்டு ஒரு சின்ன வேரியேஷன், பாறை மாற்றம் கண்டிப்பாக இருக்குது.
ஆ.
ஆனால் அதில் நிறைய தண்ணி வரும்னு எதிர்பார்க்காதீங்க. 150 200 அடிக்குள்ளேயே அந்த போர்வெல் தண்ணியோட கொஞ்சம் அதிகம் வந்துடும்.
ம். ம்.
இந்த 3 ஸ்கேனில் இது ஒரு பாயிண்ட்டு 26.5 மீட்டரில். இதோட இன்றைக்கி உள்ள அந்த 3 ஸ்கேன் இது முடிஞ்சது. 2 ஸ்கேன் தான் சொன்னார். இந்த இடம் கொஞ்சம் கவர் ஆகாமல் இருந்தவொன்னே இதையும் சேர்த்து கவர் பண்ணியாச்சு. ஸோ இந்த பார்ட்டு ஃபுல்லாகவே இங்கே வந்து இனிமேல் ஸ்கேன் பண்ண வேண்டிய தேவையில்லை. இது வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டி திரு கம்பன் அவர்களுடைய இடம். இதே லைனில் தான் அந்த டாஸ்மாக் எதுக்கு உள்ள பெட்ரோல் பங்க் இவன் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் போர்வெல் போட்டு அது நிறைய தண்ணி, ஏறக்குறைய இதே சரம் தான். ஆனால் அவங்களுக்கு 2 ஊற்று தண்ணி அளவு வந்து 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு தண்ணி. அது இது டுவார்ட்ஸு தெற்க போக போக நிலத்தடி நீர் வளம் கூடுது. காரணம் அங்கே காடு வெட்டி கம்மாய் அதனுடைய ரீசார்ஜ் இம்பேக்ட்னால நிறைய தண்ணி வருது அங்கே. உங்கள் இடத்துலையும் நம்ம தெற்க பார்க்கணும். நம்ம வடக்கு ஓரத்தில் அடையாளம் வச்சுருக்கோம். அதை இன்னும் நீங்கள் போர் போடல. தெற்கை வந்து கவர் பண்ணியாச்சுன்னா இதை விட பெட்டராக அங்கே அமைதாங்கிறது உறுதியாயிரும். இது கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். இந்த போகிறோம் அதுக்கு நேரம் சரம் ஒன்று அமைஞ்சிருக்கு பாருங்கள், அதை விட பெட்டராக இருக்குது. 3 ஸ்கேனோட முடிஞ்சுது. இதுதான் அவங்க கல் தொட்டி கிணறு. கருங்கல்லை வெட்டி வச்சுருக்காங்க. இந்த கருங்கல்னு தெரிஞ்ச பிறகு தான் நம்மகிட்ட சர்வே வந்தாங்க. 3 ஸ்கேன் முடிஞ்சுது. அதில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதில் நிச்சயம் ஒரு 2 இடம் ஓரளவுக்கு நிலத்தடி நீர் வளம் உள்ள இடம்தான். இப்போ நம்ம போர்வெல் தண்ணி வச்சு இந்த வெண்டை, வாழை, தென்னை இருக்குது. அங்கே நெல் இப்போ நடுவு நட்டுருக்காங்க. டாஸ்மாக் எதுக்கு நாங்கள் இப்போ போர்வெல் பாயிண்ட் பார்த்து கொடுத்த இடம் அங்கே தான் இருக்குது. இங்கே ஆல்ரெடி வடகிழக்கு மூலையில் போர்வெல் போட்டு தண்ணி இல்லை. இங்கே இந்த தென்கிழக்கு மூலையில் பார்த்து கொடுத்தோம். 3.5 4 இன்ச்சு தண்ணி. இது வந்து நம்ம இப்போ பார்த்து வர்ற அதே கம்பன் திரு பாலன் அவருடைய இடத்துல கண்டுபிடிச்சி கொடுத்த அதே சரம் தான் இங்கே. இங்கே பக்கத்தில் காடு வெட்டி கம்மா இருக்கணுன்னா இதில் அதிக தண்ணி ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருந்ததுனால.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுலேயும் போர்வெல் போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போர்வெல் போட இந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கு. இது மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டு. இது போர்வெல் போட வேண்டாம்னு சொல்லியாச்சு. மினிமம் வந்து எப்படியும் கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் போர்வெல் போடலாம்.